ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை. நான் என்பதன் பொருள் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் என்ற சொல்லுக்கு இரண்டு பொருள்கள் உண்டு. ஒன்று அகங்கார வடிவமான ஜீவன், மற்றொன்று அகங்காரமற்ற ஆத்மா. அதன் பொருள் கையாள்பவரை பொறுத்து உள்ளது. ஞானி உடலை நான் என்று சொல்லும்போது அதற்கு ஆதாரம் ஆதாரமான ஆத்மாவை உணர்கிறான். அதனால் ஞானி உடம்பை நான் என்று குறிப்பிடும்போது அது சத்திய பொருளே ஆகிறது. ஆனால் அஞ்ஞானி நான் என்று குறிப்பிடும்போது அது உடம்பை மட்டுமே குறிக்கும். அவன் சத்திய வஸ்துவான ஆத்மாவை உணர்வதில்லை. அஞ்ஞானிக்கு உடம்பு மட்டுமே நான், ஞானிக்கோ அகிலமும் நான். ஞானியின் பார்வையில் அவனுக்கு அந்நியமாக எதுவுமே இல்லை. பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் இதை விளக்குகிறார். உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடலுள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நான் இதுவே இன்னவர்தம் பேதமென எண்ணுவாய். தன்னை உணராத அஞ்ஞானிக்கும் தன்னை உணர்ந்த ஞானிக்கும் நான் என்ற சொல் உடலை குறிக்கும். ஆனால் அஞ்ஞானிக்கு நான் என்பது உடலை மட்டுமே குறிக்கும். அதன் உள்ளே உள்ள ஆத்மாவை அவன் உணர்வதில்லை. தன் உடலின் உள்ளே உள்ள ஆத்மாவை உணர்ந்தவருக்கு உடலும் ஆத்மாவே ஆகும். அஞ்ஞானி உடலை மட்டுமே பார்க்கும் சுயநலவாதி. ஞானி இந்த அகில உலகத்தையும் தன் சொரூபமாக பார்ப்பவன். எனவே ஞானி அகில உலகத்தையும் அவன் உடலாக பார்க்கிறான். எனவேதான் பகவான் ரமணர் உடலை போஷிக்கும் அற்ப காமனாயிராதே, அகில உலகத்தையும் ஆத்மஸ்வரூபமாக நான் என்று பாவிக்கும் பூரண காமனாய் இரு என்று தன் பக்தர்களுக்கு உபதேசித்து அருளினார். அஞ்ஞானி பஞ்சபூதங்களாலான அழியக்கூடிய உடலை, சடமயமான உடலை நான் என்று பாவிக்கிறான். இது அவனுடைய அறியாமையை காட்டுகிறது. அவன் தேகாத்ம புத்தி உள்ளவன், தெளிவான சிந்தனை இல்லாதவனே அவ்வாறு உடலை மட்டுமே நான் என்று பாவிப்பான். பிண்டம் அண்டம் இரண்டும் பஞ்சபூதங்களால் ஆனது, இரண்டர பிணைக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்த ஞானி உடலை மட்டும் நான் என்று பாவிக்காமல் அகில உலகத்தையும் நான் என்று பாவிக்கிறான். பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதையில் அகில உலகம் தன்னுடைய குடும்பம், வாசுதேவ குடம்பகம் என்று உபதேசிக்கிறார். உடலை நான் என்று பாவிக்கும் அஞ்ஞானி உண்மை உணராமல் மரணத்தின் போது உடல் அழிவில் நான் என்னும் அகந்தையும் அழிந்து காணாமல் போய்விடுகிறான். ஆனால் உடல் உள்ளே தன்னை யார் என்று உணர்ந்து என்று அறிந்த உண்மை அறிந்த ஞானி உடல் அழிந்த பின்னும் சிரஞ்சீவியாக ஆத்ம நிலையில் வாழ்கிறான். அவனுக்கு மரணமில்லை, மரணமில்லா பெருவாழ்வு வாழ்பவன்.
என்றும் எல்லா உயிர்களிலும் நான் நான் என்று ஆத்மாவாகவே வாழும் இறைவனை உணர்ந்தவன் மெய்ஞானி. பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் இதை விளக்குகிறார். நான் ஆரென மனம் உள்நாடி உளம் உள் நன்னவே நானாம் அவன் தலை நாணமுற நான் நானா தோன்றுமொன்று தானாகத் தோன்றினும் நான் என்று பொருள் பூன்றமது தானாம் பொருள் பொங்கி. நான் யார் என்னும் விசாரத்தால் மனம் உள்முகமாகி இதயத்தை அடைந்து நான் என்னும் அகங்காரத்தின் தலை சாய நான் நான் என்ற ஒன்று தானாக தோன்றும். அப்படி தோன்றினாலும் அது அகங்காரம் அன்று, அது சத்திய பொருள், அது பூரண வஸ்து, அதுவே ஆன்மாவின் உண்மை சொரூபம். எல்லா உயிர்களிலும் எப்போதும் இறை சொரூபமாக பிரகாசிப்பது ஆத்மா. எனவே உடலை நான் என்று பாவிக்கும் அஞ்ஞானி உடலுக்கும் உலகம் அனைத்திற்கும் ஆதாரமான உண்மை வஸ்துவான ஆத்மாவை தன்னுள் உணர வேண்டும். அழகு சுந்தரம் போல் அகமும் நீயுமுற்றும் அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.